அலுமினியம் நிறுவனத்தில் பணி. தேசிய அலுமினியம் நிறுவனத்தில் காலி இடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. காலியிடம்: தோட்டக்கலை 3, மெட்டீரியல்ஸ் 7, மார்க்கெட்டிங் 3, ஜியாலஜி 1, வேதியியல் 12, mining 13, பைனான்ஸ் 20, சட்டம் 4, சிவில் 2, சிஸ்டம் 3, PRO and CC 3, H&A 15 என மொத்தம் 86 இடங்கள் உள்ளன. கல்வி தகுதி மற்றும் வயது பிரிவு வாரியாக மாறுபடுகிறது. தேர்ச்சி முறை சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முகத் தேர்வு, மருத்துவ சோதனை. விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன். விண்ணப்ப கட்டணம் எதுவும் இல்லை. விண்ணப்பிக்கும் கடைசி நாள் 7/12/2021 மாலை 5 மணி. மேலும் விவரங்களுக்கு
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.